நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பெண்களுக்கு கிரைண்டர் வாங்க 5000 ரூபாய் இலவச மானியம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த 2000 பேருக்கு உலர் ஈரமாவு அரைக்கும் கிரைண்டர் வாங்க 1 கோடி மானியம் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. 10,000 ரூபாய் அல்லது அதற்கு மேல் மதிப்பிலான கிரைண்டர் வாங்கும் பொழுது மொத்த விலையில் 50% அல்லது அதிகபட்சமாக 5000 ரூபாய் மானியம் கிடைக்கும். இந்த திட்டத்தில் கைம்பெண்கள், ஆதரவற்ற பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட இருப்பதாக மினிஸ்டர் கீதா ஜீவன் அவர்கள் கூறியுள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக கிரைண்டர் வாங்கும் பொழுது 50% மானியம் தரத்துக்கு இருக்காங்க. அதாவது 10,000 ரூபாய்க்கு மேல கிரைண்டர் வாங்கும் பொழுது அந்த மொத்த விலையில 50%, அதிகபட்சமாக 5000 ரூபாய் வரைக்கும் மானியம் வழங்குறதுக்கு இருக்காங்க. இது வந்து யாருக்கெல்லாம் முன்னுரிமைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு முன்னுரிமை தரத்துக்கு இருக்காங்க. கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.